ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியாயிருக்க விடவில்லை என்றார். யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் எப்பொழுதும் தன்னுடைய பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறவராய், பிதாவோடு கூட இசைந்து நடக்கிறவராய், பிதாவுக்கு கீழ்ப்படுகிறவராய் அவர் இருந்தார். அப்ப இங்க ஆண்டவர் சாட்சியாக சொல்லுகின்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியும். அநேக மக்கள் அவரை பின்தொடர்கிறாங்க, அநேக மக்கள் அவரோடு கூட இருக்கிறாங்க. அவரை இதற்கு முன்பதாக அநேக விதமான கேள்விகள் மூலமாய், அநேக விதமான குற்றங்கள் மூலமாய் ஆண்டவரை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அவர்களை பார்த்து கர்த்தர் இப்படியாக பேசுகிறார். இப்படியாக அவர் சொல்லுகிறது என்னவென்றால், என்னை அனுப்பினவருடைய, என்னை யார் அனுப்பினாரோ அவர் என்னோடு கூட இருக்கிறார். பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு வார்த்தையை ஆழமாய் கர்த்தர் சொல்கிறார். என்னை யார் அனுப்பிச்சாங்களோ அவர் என் கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியினால் அவர் என்னை தனியாக இருக்க விடுறதில்லை. இந்த வார்த்தை படிக்கும்போது ரொம்ப அழகாக, ரொம்ப ஆழமான சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் தேவன் தன்னுடைய இரத்தத்தினால கழுவி தன்னுடைய பிள்ளைகளாக அவர் மாற்றிக்கொண்டார். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். அவர் நமக்குள் இருக்க விரும்புகிறார். நம்மை எப்பொழுதும் அவருடைய சித்தத்தின் பிரகாரம் நடத்த விரும்புகிறார். ஆனால் நாம் அதற்கு மாறாக இருக்கிறோம். நாம் அவரோடு கூட நாம் இருக்க விரும்புகிறது அல்ல. உலகமும் உலகத்தில் இருக்கின்ற காரியங்களோடு கூட நாம் இருக்க விரும்புகிறோம். ஆனால் இங்கே சொல்றாரு, என்னை அனுப்பின என் பிதாவோடு கூட நானும் இருக்க விரும்புகிறேன், அவரும் என்னுடைய எல்லா நிலைகளிலும் இருக்க என்னோடு கூட இருக்கிறார், இருக்க விரும்புகிறார் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக அவர் சொல்கிறார், பிதாவுக்கு பிரியமானவர்களை நான் எப்பொழுதும் செய்கிறேன். இந்த வார்த்தை பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளோ அழகா ஒரு உறுதியாய் தைரியமா சொல்றாரு, பிதாவுக்கு பிரியமானவர்களை நான் எப்பொழுதும் செய்கிறேன். யார் ஒரு மனிதன், எந்த ஒரு ஊழியக்காரனா இருக்கட்டும், அது சாதாரணமான மனிதனா இருக்கட்டும், எப்படிப்பட்டவர்களா இருக்கட்டும், அவர்கள் பிதாவுக்கு பிரியமானதை நாம் எப்பொழுதும் செய்ய வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு அல்டிமேட் காரியம். என்னன்னா, நீங்களும் நானும் எப்பொழுதும் பிதாவுக்கு பிரியமானவைகளை நாம் செய்ய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, அவர் என்னை தனியே இருக்க விடுவதில்லை. இந்த ரெண்டு காரியத்தை நான் செய்யறதுனால, அதாவது நான் அவரோடு கூட இருக்கிறதுனால, அவருடைய சித்தத்துல நான் இணைந்து இருக்கிறதுனால, எப்பொழுதும் அவருக்கு பிரியமானவைகளை நான் செய்கிறதுனால, ஒரு நாளும் எந்தவித சூழ்நிலையிலும் அவர் என்னை தனியாய் விடுகிறதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இதை மாத்திரம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய பிதாவோடு கூட எப்பொழுதும் இருந்தாரோ, எப்பொழுதும் தன்னுடைய பிதாவுக்கு விருப்பமானது செய்தாரோ, அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் எப்பொழுதும் தனியாய் விடவில்லை. கஷ்டங்களிலோ கவலைகளிலோ அவமானங்களிலோ அவரை விடவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தது போலவே நீங்களும் நானும் நம்முடைய பிதாவாகிய தேவனோடு கூட, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட, அவருடைய வார்த்தையோடு கூட, அவருடைய சத்தியத்தோடு கூட, அவருடைய சித்தத்தோடு கூட நாம் நிலைத்திருக்கும் பொழுது எந்த விதமான சூழ்நிலை வரட்டும், கர்த்தர் உங்களை ஒருபொழுதும் அவர் கைவிடாத தேவனாயிருக்கிறார். அவர் ஒருபொழுதும் உங்களை சாத்தானிடத்துல ஒப்பு கொடுக்காத தேவனாயிருக்கிறார். அந்த எந்த நிலையில நீங்கள் இருந்தாலும் அந்த நிலையில அவர் உங்களை சந்தித்து உங்களை கைவிடாமல் இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை பராமரித்து உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த வேத வசனத்துல ஆண்டவரே இவ்வளவு அழகான ஒரு வார்த்தை ஆண்டவரே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் பிதா என்னை அனுப்பினாரு, அவர் என்னோடு கூட இருக்கிறாரு, நான் அவருக்கு பிரியமானது எப்பொழுதும் செய்கிறதுனால அவர் என்னை ஒரு நாளும் கைவிடலைன்னு சொல்றாரு ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு சாட்சி உள்ள பிள்ளைகளா இருந்து நீர் எங்களை கைவிடாத ஆண்டவர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிற ஒரு நிலையை நாங்கள் ஆண்டவரை அடைய, எப்பொழுதும் உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய என் தேவன் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.